எனக்கு திருப்தி அடையாது. ஆனால் ஐயா அவர்கள் வந்துட்டு வாழ்த்து சொல்லும் போது மிக மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் இருக்கும். ஏன்னா அவருடைய அனுபவம் அப்படி, புதுச்சேரி கலைஞர்கள் அவரை பற்றின புரிதல் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சார்பாக உங்களை வாழ்த்திய அன்பழகன் ஐயா அவர்களை நன்றி நன்றி கூறி, நன்றின்றது அவ்வளோதான், சின்ன வார்த்தை தான், அதுக்கும் மேலே அவருக்கு சொல்லலாம். ஏன்னா ஐயா அவர்களை நான் எப்போ கூப்பிட்டாலும் எங்கே கூப்பிட்டாலும் கரெக்டாக வந்துட்டு அந்த நிகழ்ச்சியை பங்கேற்பாங்க. இந்த நிகழ்வில் முன்கூட்டியே வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு உங்கள் சார்பாக ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும்
கண்காட்சி வைக்கிற இந்த கேலரியில உங்களுக்கு இடம் வாங்கி சொல்ல போனாக்கா நாங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறோம், எங்களுக்கு கிடைக்கல. உங்களுக்கு நல்வாய்ப்பாக இப்படி ஒரு இடம் கிடைச்சிருக்கு. ஒரு பெரிய ஓவியர்கள் வைக்கக்கூடிய ஒரு கேலரியில் நீங்கள் கண்காட்சி வச்சிருக்கிறீங்க. அதுவும் சாதாரண முறையில் இல்லை, இது போல பக்கா ஃப்ரேம் பண்ணி பக்காவான டிஸ்பிளே. நான் வந்தோடனே உண்மையாகவே நான் வியந்து போயிட்டேன். இப்படி ஒரு கண்காட்சியை, அது அரசு பள்ளி மாணவர்கள் கண்காட்சியை நான் பார்த்தது கிடையாது. இந்த பள்ளியத்துக்கு வரதுக்கு நான் ஆசைப்பட்டேன், ஐயாவுக்கு தெரியும். உங்கள் பள்ளியத்துக்கு நான் வரதுக்கு ஆசைப்பட்டேன். ஆனால் நான் வந்திருந்தேனாக்கா இந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்க முடியாது, உண்மையாகவே என்னால் பண்ணியிருக்க முடியாது. இது ஒரு பெரிய முயற்சி. அதுவும் நானும் பள்ளிக்கூடத்தில் பசங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். சாருக்கு தெரியும், வருஷத்துக்கு ஒரு 15 பசங்க இவ்வளோ பேர் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் எவ்வளோ டார்ச்சர் கொடுத்துருப்பீங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு நீங்கள் ஒத்துழைச்சி இவ்வளோ அருமையான ஓவியங்களை உருவாக்கி இருக்கிற மாணவர்களை நான் இந்த நேரத்தில் கண்டிப்பாக மனதார பாராட்டுகிறேன். அதுக்கப்புறம் நான் இருக்கிற பள்ளியில பண்றாங்க அப்படின்னு நின்றோம். மறுநாள் இன்னொரு நாள் கழிச்சு இன்னொருத்தர் வந்து எங்க அப்பா போகணுன்றாங்க.
ஹலோ. ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அந்த ஃபங்க்ஷனில் இருக்கேன், அதான் எடுக்க முடியல சார். சொல்லுங்கள். அவர் கால் பண்ண பிஸி வந்துச்சு. ஆ சொல்லுங்கள்.
அப்படின்ட்டு எடுத்த உடனே பார்த்தா ஒரு 20 பசங்க வருவாங்க.
ஆ ஆஹா
அப்படியே அம்மா போவாங்கன்றாங்க, அப்பா போனாங்க, பின்னாடி கௌரவமாக நின்றுவாங்க.
ஓகே ஓகே.
கடைசியாக ஒரு 15 பசங்க வந்துடுவாங்க.
ஆ சரி. ம் ஃபங்க்ஷனில் இருக்கேன், அதுதான் கொஞ்சம் முடிச்சுட்டு பேசுகிறேன்.
அவங்க தான் சொல்லி கொடுத்து நான் வருஷம் வருஷம் கண்காட்சி வைக்கிறது.
Okay okay okay.
எதுக்கு சொல்ல வரேனாக்கா, இங்க இவ்வளோ பேரண்ட் பெற்றோர்களும் அந்த பிள்ளைங்களுக்கு ஆதரவாக நீங்க ஒத்துழைக்கணும்னாக்கா இது கூட அதெல்லாம் ஒன்று போவானா சொல்லுங்க.
ஆ okay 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 thanks.
சார்பாக வணங்கி மகிழ்கிறேன். உடனே வந்திருக்கும், அதான் உடன் வந்திருக்கும் ஓவிய ஆசிரியர்கள் இங்கே வந்து படம் எடுத்துட்டு இருக்கிறாரு. இன்னொருத்தர் வர்ற பேரண்ட்லாம் வந்து முதல்ல அங்கே மீட்டிங் போங்க, அதுக்கு வர படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாரு. மற்றும் உள்ள வந்திருக்கொண்டிருக்கும் ஓவிய ஆசிரியர்களையும் நுண்கலை ஆசிரியர்களையும் ஓவியர்களையும் இந்த நேரத்தில் நன்றி கூறி எனக்கு வாய்ப்பளித்த ஆனந்தராஜ் அவர்களுக்கும் விஐபி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உங்க எல்லாருக்கும் துண்டு போடணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அவ்வளோ பெரிய பணக்காரன் இல்லை. இன்னொரு கிடையாது.
புதுச்சேரியில் சுல்தான்பேட்டை அரசு பள்ளி மாணவர்களின் ஓவிய கண்காட்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஒரு சிறப்பு பார்வை. கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு மேல்நிலைப்பள்ளி, சுல்தான்பேட், புதுச்சேரி பள்ளியின் 221 மாணவர்கள் வரைந்த ஓவியங்களை IMPRESSION ஓவிய கண்காட்சி என்ற பெயரில் Exhibition House, Guber Avenue, கடற்கரை சாலையில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் காட்சிக்காக வைக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியின் தொடக்க விழா ஜூலை 1, 2025 மாலை 5:30 மணியளவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நுண்கலை ஆசிரியர் ஆனந்தராஜு அவர்கள் வரவேற்று உரையாற்றினார். தொடர்ந்து பள்ளி கல்வி இணை இயக்குநர் சிவகாமி அவர்கள், பள்ளி துணை முதல்வர் மோகன், விரிவுரையாளர் ராமலிங்கம், assistant கௌசல்யா, நுண்கலை ஆசிரியர் அன்பழகன், PTA தலைவர் அபு சுகுது ஆகியோர் மாணவர்களை வாழ்த்தி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இணை இயக்குநர் சிவகாமி அவர்கள் உரையாற்றும் பொழுது, உலக அளவில் புகழ்பெற்ற ஓவியர்கள் தங்கள் படைப்புகளை காட்சிப்படுத்தும் இந்த கலையரங்கில் இளம் வயதிலேயே நீங்கள் உங்கள் படைப்புகளை வைக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றுள்ளீர்கள் என்பது மிகவும் பெருமைக்குரியது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நுண்கலை ஆசிரியர்களுக்கும் உங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் பல சாதனைகளை நீங்கள் நிகழ்த்த வேண்டும் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நுண்கலை ஆசிரியர்கள் ஆனந்தராஜு, முருகேச பாரதி, கிருஷ்ணன் மற்றும் மாணவர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
உங்களால தான் சாத்தியமாயிருக்கு. உங்களை வாழ்த்துவதற்காகவும் உங்களை பாராட்டுவதற்காகவும் நமது பள்ளி கல்வி இயக்ககத்தின் சார்பாக அதிகாரிகள் வந்திருக்காங்க. அவங்கள ஒவ்வொருத்தவங்க உங்களை வாழ்த்துவதற்காக அவங்கள அழைக்கிறேன். முதலாவதாக நமது பள்ளியின் துணை முதல்வர் அவர்களை அன்போடு உங்களை வாழ்த்துவதற்காக அழைக்கின்றேன்.
பள்ளி கல்வி இயக்கத்தினுடைய இணை இயக்குநர் அவர்களுக்கும், ஃபைன் ஆர்ட் டீச்சர்ஸ், நம் பள்ளியினுடைய ஃபைன் ஆர்ட் டீச்சர் சாந்திரா சார் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து பள்ளியினுடைய புதுவை மாநிலத்துடைய ஃபைன் ஆர்ட் டீச்சர்ஸும் என் பள்ளியுடைய மாணவர்கள் அவர்களை வந்து இந்த உங்களுடைய சிரமத்தை பார்க்காம அவங்களை கூட்டிட்டு வந்து உங்களுடைய பெற்றோர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு மேடம் பேசுறதுக்காக டைம் கொடுக்கணும். என்ன தேவைன்னா, சார் சொல்லும் போது என்கிட்ட வந்து கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பாண்டிச்சேரியில், அதுவும் அவருக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் சதர் இந்தியாவில் தெரிஞ்ச மேக்ஸிமம் தமிழ்நாடு சேர்த்து தான் பள்ளி மாணவர்கள், அதுவும் ஒரே ஒரு ஸ்கூலில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் 221 மாணவர்கள் தங்களுடைய படைப்புகளை ரொம்ப ஒவ்வொரு படமும் பார்க்கும் போனாக்கா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கக்கூடிய படங்கள். ஸோ அதை காட்சிப்படுத்துனா அவங்களுடைய திறமை மேலும் வளர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கின்றதுக்காக ஒரு எக்ஸிபிஷன் கிரியேட் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு படமுமே, அதாவது இந்த மாணவர் சிறந்த அந்த மாணவர் சிறந்தெல்லாம் கிடையாது, ஒவ்வொரு படைப்பும் அருமையான படைப்பாக இருக்கு. ஸோ அதை டாக்குமெண்ட் பண்ணி எல்லாமே ஃப்ரேம் யூனிஃபார்மாக இருக்கலாம். ஸோ பெஸ்ட்டாக எக்ஸிபிட் பண்ணணும். ஸோ மாணவர்களுக்கு அடுத்த நிலையில கொண்டு வர்றதுக்காக ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுக்குன்றதுக்காக தான் முழு முயற்சியாக கிட்டத்தட்ட ஒரு சாருடைய உழைப்பெல்லாம் பார்த்தோன்னா.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சார் சொல்லும் போது எனக்கு நிகழ்ச்சியை பற்றி அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஏன் கேட்டீங்கன்னாப்பா, அவர் வரும்போது உள்ள வந்து என்னை கூப்பிடுறாரு, இன்விடேஷன் கொடுக்க. அந்த இன்விடேஷன் வாங்குறதுக்கு கூட வந்து நான் உள்ள அவரை கூப்பிடல, வெளியிலேயே இவர் கெஞ்சி தான் நான் கேட்குறேன். ஏன்னா உள்ள அவர் வர முடியாது கேட்டுட்டு, அப்படிங்களா சார் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்தேன். ஆனால் என் மனசுல மட்டும் ஒன்றே ஒன்று பதிவாயிடுச்சு, இந்த பெயிண்டிங் காம்படிஷனுக்கு இந்த கேலரிக்கு நம்ம போயே ஆகணும், அது மட்டும் தான் இருக்குது. மற்றபடி இதில் என்ன நடக்க போகுதுங்கிறது எனக்கு உண்மையிலேயே தெரியாது சார். பட் இப்போ இங்கே பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ஒரே ஒரு ஸ்கூல், இந்த ஸ்கூல் KPM சுல்தான்பேட். ஒரு ஒரு தடவையும் உங்கள் ஸ்கூலுக்கு நான் உள்ளே வருவேன், வெளியில் ஏதாவது கேட்பேன், ஏதாவது கேட்டுட்டு இப்படியே வந்துடுவேன். இப்படியே பசங்க 10th பார்ப்பேன், 12th பார்ப்பேன், வருவேன். பட் இவ்வளோ பெரிய ஸ்டூடெண்ட்ஸ், இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே இருக்கிறதுக்கு காரணம் யார்? சாரோட ஒரு முதல் முயற்சி. இது கரெக்டாக தான், கரெக்டு தானேப்பா? ஒரு ஒரு விஷயத்துமே அவர் வந்து கொஞ்சம் மெட்டிகுலஸாக பிளான் பண்ணி செய்யக்கூடியவர், திங்க் பண்ணி இங்கே கொண்டு வந்து வைக்கணும்னு நினைச்சார். இதுல ரெண்டு விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா, எனக்கிட்ட இருக்கிற ஒரு சில விஷயத்த ஒரு இடத்துக்கு உங்க பெற்றோர் உங்களை கூட்டு வந்திருக்காங்கன்னா அது எது? இந்த கேலரி. மறப்பீங்களா? மறக்க முடியுமா குழந்தைங்களா? அவங்களால முடியாது. ஏன்னா இந்த ஒரு ஹால் வந்து மிக சிறப்பான ஒரு ஹால். ஏன்னா சார் சொன்னார், பெரிய பெரிய கேலரிஸ் எல்லாம் இந்த கேலரியில வந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துல யாரோட போஸ்டர்ஸ் இங்கே இருக்கு, யாரோட பெயிண்டிங்ஸ் இங்கே இருக்கு, யாரோட படைப்புகள் இங்கே இருக்கு, உங்களுடைய. இதை மறக்க முடியுமா? முடியாது. நீங்க உங்க குழந்தைங்களை கூட கொண்டு வந்து இந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு ஆசைப்படலாம் இல்லையா? Am I right children? It is a fact. ஏன்னா நான் வந்து ஒரு சில விஷயங்களை, ஒரு சின்ன விஷயம், ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்பொழுது ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு எக்ஸிபிஷன் பார்க்க போயிருந்தேன். அந்த எக்ஸிபிஷன் எனக்கு மனசுல எவ்வளோ பதிஞ்சிருக்குன்னா, அந்த எக்ஸிபிஷனை வந்து ஒரு லைவாக ஒரு சில காட்சிகள் பார்த்தோம். அப்போ தான் அந்த ப்ரொஃபைல் ஆக்டிவிட்டீஸ்க்கு போகும்போது ஒரு எக்ஸிபிஷனை ஏன் நம்ம லைவாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காட்டக்கூடாதுன்னு இந்திரா காந்தி ஹாஸ்பிட்டலில் ஒரு மியூசியம் கிரியேட் பண்ணோம்.
அந்த கேப் வழியாக மட்டும் எடுங்க. அந்த கேப் இருக்குல்ல, அந்த கேப் அது வழியாக எடுங்க.
Live museum for depicting the parts. Lungs எப்படி இருக்கும், லங்ஸ் பாதிக்கப்பட்டால் எப்படி இருக்கும், இது மாதிரி சில விஷயங்களை காட்டுறதுக்கு ஆசைப்பட்டோம். அன்னைக்கு அந்த குழந்தைங்கள அவங்களால முடியாது. ஏன்னா இந்த ஒரு ஹால் வந்து மிக சிறப்பான ஒரு ஹால். ஏன்னா சார் சொன்னார், பெரிய பெரிய கேலரிஸ் எல்லாம் இந்த கேலரியில வந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துல யாரோட போஸ்டர்ஸ் இங்கே இருக்கு, யாரோட பெயிண்டிங்ஸ் இங்கே இருக்கு, யாரோட படைப்புகள் இங்கே இருக்கு, உங்களுடைய. இதை மறக்க முடியுமா? முடியாது. நீங்க உங்க குழந்தைங்களை கூட கொண்டு வந்து இந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு ஆசைப்படலாம் இல்லையா? Am I right children? It is a fact. ஏன்னா நான் வந்து ஒரு சில விஷயங்களை, ஒரு சின்ன விஷயம், ஒரு ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு எக்ஸிபிஷன் பார்க்க போயிருந்தேன். அந்த எக்ஸிபிஷன் எனக்கு மனசுல எவ்வளோ பதிஞ்சிருந்தா, அந்த எக்ஸிபிஷனை வந்து ஒரு லைவாக ஒரு சில காட்சிகள் பார்த்தோம். அப்போ தான் அந்த ப்ரொஃபைல் ஆக்டிவிட்டீஸ்க்கு போகும்போது ஒரு எக்ஸிபிஷனை ஏன் நம்ம லைவாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காட்டக்கூடாதுன்னு இந்திரா காந்தி ஹாஸ்பிட்டலில் ஒரு மியூசியம் கிரியேட் பண்ணோம்.
அந்த கேப் வழியாக அங்கே போய் எடுங்க. அந்த கேப் இருக்குல்ல, அந்த கேப் அது வழியாக எடுங்க.
Live museum for depicting the parts. Lungs எப்படி இருக்கும், லங்ஸ் பாதிக்கப்பட்டால் எப்படி இருக்கும், இது மாதிரி சில விஷயங்களை காட்டுறதுக்கு ஆசைப்பட்டேன். அன்னைக்கு அந்த ஒரு எக்ஸிபிஷன் நான் போனது என் மனசுலேயே நின்ன தானே நான் அதை பற்றி சிந்திக்க முடியும். இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே உங்கள் பெற்றோர் உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, உங்களை கூட்டிகிட்டு வந்து இது மாதிரி ஒரு ஆர்ட் கேலரி இருக்குது, இது மாதிரி பெயிண்டிங்ஸ்லாம் டெபிக்ட் பண்ணலாம், இதை எப்படி ஹேங் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குற காட்டுறாங்க இல்லையா, அதுவே உங்களுக்கு மறக்கவே முடியாது, கண்டிப்பாக மறக்காது சான்சஸ் கிடையாது. இது வந்து உங்கள் சைடு, உங்களுக்கு உங்கள் பெற்றோர் உங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதுக்கு நீங்கள் எவ்வளோலாம் முயற்சி எடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத உங்கள் படங்களை பார்த்தாலே தெரியுது இல்லையா. எவ்வளோ அற்புதமாக வரைஞ்சிருக்கீங்க, அற்புதமான ஒரு இடத்துல இருக்குது. இந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் மனசுல நிற்கும். இந்த பெயிண்டிங்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு போய் வீட்டில் அப்படியே தூக்கி போட்டுருவோமா? என்ன செய்வோம்? பத்திரமா மாட்டி வைப்போம், அதை பாதுகாப்பாக பார்ப்போம் இல்லையா. ஒரு ஒரு நாளும் அதை தொடச்சி ஓ எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுவோம் இல்லையா. இதுதான் இது பெற்றோர் உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஆனால் பெற்றோரா உங்களுக்கு உங்க பெற்றோர் எப்படிலாம் இதுக்காக கஷ்டப்பட்டுருப்பாங்கன்னு ஒரு ஸ்மால் டிஸ்டன்ஸ். என்னுடைய குழந்தைகளும் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுதான் அவங்க வரைகிற ஒரு ஒரு விஷயத்தையும் நான் பார்ப்பேன். பார்த்துட்டு ஏன் வந்து எனக்கு ஃபைன் ஆர்ட்ஸ்னால் இவ்வளோ பிடிக்குங்கிறது எனக்கு தெரியும். ஸோ ஒரு ஒரு குழந்தை எல்கேஜிலேருந்து ஆரம்பித்து அவங்க என்னோட குழந்தை வந்து ஏதாவது கிறுக்குனதை கூட நான் என்ன பண்ணுவேன், ஒரு சார்ட்டில் போட்டு அதை ஒரு ஃப்ரேம் பண்ணி, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரேமிங் தான், இந்த மாதிரி பக்கா ஃப்ரேமிங் கிடையாதுப்பா, எனக்கு எப்படி ஒரு ஃப்ரேம் பண்ண தெரியுதோ அதை ஃப்ரேம் பண்ணி பத்திரமா வச்சுருப்பேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரூம் நிறையா 200 பெயிண்டிங்ஸ் கலெக்ட் பண்ணிருக்கேன். முழுக்க முழுக்க என் பிள்ளைகள் வரைஞ்சது தான். ஆனால் அதை சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன் தவிர அதை எங்கே வைக்கணும்னு எனக்கு இன்னும் தெரியல. ஏன்னா இடம் இல்லை சார். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே அப்படியே கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வைப்போம். பட் 12ஆம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் ஒரு ஒரு பெயிண்டிங் காம்படிஷனுக்கும் அனுப்புவேன். நீ எது பண்ணாலும் அது எனக்கு பெயிண்ட் தான் சொல்லி அனுப்புவேன். ஏன்னா அதுலேயும் ஒரு ஆர்வம் இருக்கும். வெறும் படிப்பு மட்டும் இல்லாமல் வேற ஒரு ஆக்டிவிட்டீஸும் நம்ம போகும்போது நமக்கு எல்லா விதமான பேலன்ஸ் கிடைக்கும். அதனால தான் இப்போ உங்க பெற்றோர் என்ன செய்வாங்க, தன்னுடைய குழந்தைகள் இதை வரைஞ்சிருக்குன்னு நினைச்சு அதை அவங்க பாதுகாத்து வைப்பாங்களா இல்லையா? வைப்பாங்க இல்லையாம்மா? அப்படியே போட்டுருவாங்களா? உங்க வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள்ட்ட என்ன காட்டுவாங்க, இது யார் வரைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. நீங்க வரைஞ்சுன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? காட்டுவாங்கல்ல. சரி, இங்க வந்திருக்க எல்லா குழந்தைகளும் ஆறாவதுல இருந்து இருக்கிறீங்க. ஆறாவது வகுப்புல இருந்தே உங்களுக்கு இவ்வளவு திறமைகள் இருந்ததுன்னா இன்னும் போக போக வயசு வரும்போது என்ன திறமைகள் இருக்கும், இருக்குமா இருக்காதா?